இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கடலில் கைமாறிய உப்பு பொட்டலம். ராமேஸ்வரம் டு இலங்கை நெட்வொர்க். கைது செய்யப்பட்ட கணவன் மனைவி. பிரிட்டன் வரை செல்லும் விலங்கம். என்ன நடக்கிறது தமிழக கடற்கரையில்? கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டத்தின் வாலிநோக்கம் வந்த தூத்துக்குடி புள்ளி ஒருவர் அங்குள்ள முக்கிய புள்ளிக்கு 2 கிலோ உயர் ரக கிறிஸ்டல் மெத்தபெட்டமைனை கொடுத்தவர் அதற்கான லட்சங்களை பெற்று சென்றிருக்கிறார். அவரின் பெயர் உட்பட சகல விவரங்களும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை தலைமைக்கு போயிருக்கிறது. அதனையடுத்து அலர்ட்டான டிபார்ட்மெண்ட் மதுவிலக்கு டிஎஸ்பி செந்தில் இளந்திரையன், இன்ஸ்பெக்டர் மீகா, மதுவிலக்கு தனிப்பிரிவு எஸ்ஐ ரவிக்குமார் உள்ளிட்ட தனிப்படையினரை உஷார்படுத்தியது. ஜூன் 21 அன்று தூத்துக்குடியின் இனிகோ நகரில் உள்ள குறிப்பிட்ட அந்த வீட்டை ரவுண்ட் அப் செய்து ரெய்டு நடத்தியதில் தடிமனான பிளாஸ்டிக் கவர் கொண்ட பேக்கிங் செய்யப்பட்ட 8 பாக்கெட்டுகளை கைப்பற்றியவர்கள் நிர்மல் ராஜ், அவரது மனைவி சிவானி இருவரையும் கஸ்டடிக்குள் கொண்டு வந்தனர். விசாரணை டீமிற்கு வேலையே வைக்காமல் கைப்பற்றப்பட்டது கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் என்று தெரிவித்திருக்கிறார் நிர்மல்ராஜ். விசாரணையில் கிடைத்த தகவல்கள் திகைக்க வைக்கின்றன. பிடிப்பட்ட கிறிஸ்டல் மெத்தபெட்டமைனின் மதிப்பு உலக சந்தையில் 24 கோடி. ஐஸ் போன்ற குளிர் நிலையில் இருக்கும் இந்த போதை சரக்கு காற்று புகாத கனமான பிளாஸ்டிக் கவரால் பேக் செய்யப்பட்டது. காற்று புகுந்தால் மொத்த சரக்கும் தண்ணீரை போன்று உருகி நாசமாகிவிடும். இதனால்தான் சரக்கின் பேக்கிங் உறுதித்தன்மையுடன் இருக்குமா. இதன் 10 கிராம் இங்குள்ள சில்லறை ரேட்டில் 2000ஆம். சாதாரணமானவர்கள் முதல் பெரிய பெரிய தனவந்தர்கள் வரை இதற்கு அடிமை. இதன் பயன்பாடு அளவுக்கு அதிகமானதால் பாதிப்புகளும் தீவிரமானவை என்று சொல்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து இலங்கையின் கொழும்பு நகருக்கு கடத்தப்பட்டு பின்பு அங்கிருந்து தாய்லாந்து, சிங்கப்பூர், கனடா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு ஏஜென்ட்டுகள் மூலம் சென்றுவிடும். இதற்காக தனக்கு கடத்தல் தொகையாக கணிசமான லட்சங்கள் கிடைப்பதையும் மதுவிலக்கு படையினரிடம் தெரிவித்திருக்கிறார் நிர்மல்ராஜ்.
கடந்த 1.5 வருடங்களாக தொடர்ந்து போதை சரக்கை 30 கிலோ வீதம் 4 முறை இலங்கைக்கு கடத்தி சென்ற நிர்மல்ராஜ் 4வது முறை கொடுத்த 30 கிலோவில் 10 கிலோவை திருடி அதை விற்க ஏற்பாடு செய்தபோது பிடிபட்டிருக்கிறார். கடத்தல் தொழில்முறை போட்டி காரணமாக மட்டக்கடை பகுதியில் உள்ள சிலர் அவரிடம் தகராறு செய்ததுடன் அவரை வெட்டி கொலை செய்ய முயன்றதில் நிர்மல்ராஜுக்கு காயம் ஏற்பட்டதால் தப்பி தூத்துக்குடியில் குடியேறியிருக்கிறார். இயல்பாகவே கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் உப்புக்கள் போன்று துகள்களாக இருப்பதால் உணவுக்கான உப்பு பண்டல் என்று வழியோர போலீசாரின் சோதனையின் போது சந்தேகம் கிளப்பாமல் இருந்ததும் கடத்தல் புள்ளிகளுக்கு வாய்ப்பாகி போனதாம். ஒரு கட்டத்தில் கியூ பிரிவு போலீசாரின் ஆழமான சோதனையின் போதுதான் போவது உப்பு பாக்கெட் அல்ல, அது கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் என்ற விஷயம் வெளியேறி டிபார்ட்மெண்ட்டையே அதிர வைக்க உஷாராகி இருக்கிறார்களாம். மெத்தபெட்டமைன் போன்ற உயரக போதைப் பொருளான ஹஷீஸ், கொக்கைன், நேபாள கஞ்சா ஆயில் போன்ற பெருமதிப்பிலான போதைப் பொருட்கள் இலங்கைக்கு கடத்தப்படுவதையும் பிடிபடுவதையும் குறித்து பேசிய தமிழக தென் கடலோர கோஸ்டல் கார்டு படையினர், கொரோனா பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் குழப்பம், தலைவர்களின் மாற்றம், உள்நாட்டு போர் என சரிவை கண்ட இலங்கை அதை ஈடுகட்ட போதை கடத்தலுக்கு கொடியசைத்து விட்டது. தன்னுடைய தென்கடல் வாசலை திறந்து விட்டதால் போதை கடத்தல்கள் சகஜமாகி இலங்கையை டிரான்சிப்மெண்ட் மையமாக வைத்து உலக நாடுகளுக்கு கடத்தல் தடையின்றி நடக்க தொடங்கியது. போதை சரக்கு கடத்தும் ஏஜென்ட்டுகள் பிடிபடாமல் இருக்க டெக்னிக்கலான வழியையும் கையாள்கிறார்கள். பொதுவாக படகுகளில் கடத்தப்படும் சரக்குகள் சில கோஸ்டல் கார்டு கண்ணில் படாமல் நடுக்கடலில் சரக்கை வேறொரு படகுக்கு மாற்றுவது உண்டு. அரசால் தடை செய்யப்பட்ட 20 ஹார்ஸ் பவர் என்ஜின் கொண்ட பைப்பர் படகில் கடத்துவர். இந்த ஹை பவர் பைப்பர் படகுகள் குறைவான தொலைவு கொண்ட ராமேஸ்வரம் இலங்கை கடல் வழியை ஹை பவர் பைப்பர் படகுகள் 2 மணி நேரத்தில் சென்றடைந்துவிடும். கப்பற்படை அதிகாரிகளின் படகுகளால் கூட இதை விரட்டி பிடிப்பது சிரமம் என்கிறார். இந்த வழியில்தான் சென்னை பார்ட்டிகள் இலங்கைக்கு கடத்த வேண்டிய போதை சரக்கை வேம்பாரில் உள்ள ஏஜென்ட் இருதவாசிடம் ரெகுலராக கொடுத்திருக்கிறார். தரப்படும் சரக்கின் மதிப்பு அளவிற்கேற்ப ரேட் பேசி இலங்கையில் முறையாக சேர்ந்து வந்திருக்கிறது இருதயவாசின் கோஷ்டி. ஆனால் கியூ பிரிவினர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடுக்கடலில் வழிமறித்து கிறிஸ்டல் மெத்தப்பட்டமைன் மொத்த சரக்கையும் கைப்பற்றியதுடன் இருதயவாசையும் கஸ்டடிக்குள் கொண்டு வந்து ரிமாண்ட் செய்துவிட்டனர். தூத்துக்குடியின் திரேஸ்புரம் கடலோர பகுதிகளில் நோட்டமிட்டு வந்த பிரிட்டனைச் சேர்ந்த போதை கடத்தல் மாஃபியா ஜொனாத்தன் தோர்ன் என்பவரையும் மடக்கி கியூ பிரிவு சென்னை புழல் சிறையில் அடைத்திருக்கிறது. அதையடுத்தே கடத்தல் ஏஜென்ட்டுகளில் ஒருவரான நிர்மல்ராஜ் 24 கோடி மதிப்புள்ள சரக்குடன் மது விலக்கு பிரிவினரால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.